Hello friends, welcome channel Prabha Vlog. நம்ம இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோம்னா வந்துட்டு பிரசவ லேகியம் இல்லாட்டி கடை மருந்துன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணுறதுக்கான வந்து ப்ராப்பர் தான் பண்ண போகிறோம். இது பொருள்லாம் எங்கே கிடைக்கும்னா, ஒன்று நாட்டு மருந்து கடை, இல்லாட்டி பலசர கடையில் வந்து கேட்டாலே மொத்த பேக்காக வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக காய வச்சு இதெல்லாம் வந்து வறுக்கணுமோ அதை மட்டும்தான் வறுக்கணும். பெருங்காயம், மிளகு, திப்பிலி, கடுகு இது மாதிரி போவோமோ இது மாதிரி பொருளை மட்டும்தான் வந்து வறுக்க வேண்டியிருக்கும். வறுத்து ரெடியாக வச்சுக்கிறணும். இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த மையாக அரைக்க போகிறோம். மாவாக அரைச்சி தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். சுக்கு மஞ்சள்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறது கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். இதை வந்து எங்கள் அம்மாச்சி தான் வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எங்கள் அம்மாக்கெலாம் வந்து தெரியாது. அது வந்து எங்கள் ஆணும் எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு கருப்பட்டி, இது வந்து ரொம்ப எப்படி சொல் காரமாக இருக்கும், அதனால் சாப்பிட முடியாது இதை மட்டும். அதனால ஸ்வீட்னஸ்க்காக வந்து தேன், கருப்பட்டி இதெல்லாம் சேர்க்குறோம். கருப்பட்டி தேன் வந்து எப்பயுமே வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இதை வந்து சேர்த்துக்கிறோம். கருப்பட்டி வந்து கிட்டத்தட்ட 2 கிலோ போட்டோம். அப்புறம் வந்து நல்லா மையாக அரைச்சி போடுவோம், இல்லாட்டி கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். நல்லா மையாக உடச்சி போட்டுறணும். இதை வந்து கிளறணும் அப்படிங்கிறதுனால பெரிய பாத்திரத்தில் வந்து நம்ம அரைச்ச மாவை ஃபுல்லாக போட்டு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டி போடணும். ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் கருப்பட்டி, லேயர் மாவு கருப்பட்டி, அப்புறம் வந்து தேன், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 எங்கள் அம்மாச்சி கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பட்டி வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இப்படியா வந்து பொடிசாக நல்லா மையாக வந்து அரைச்சி தட்டி உள்ளே போட்டோம் நாங்கள். அப்புறம் வந்துட்டு இதை வந்து கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கரண்டியே கிட்டத்தட்ட வளைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய், நல்ல நயம் நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க. கிளறதை வந்து நல்லா பார்த்து மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். தேன் வந்து நயம் தேனை வாங்கி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து 1.5 லிட்டர் தேன் கிட்ட நாங்கள் அப்போதைக்கு ஊற்றினோம். எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அவ்வளோ ஸ்வீட்னஸ் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களால் சாப்பிட முடியும். இது சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. நம்ம டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப வீக்காக இருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம நல்லா நம்ம பாடியை வந்து பழைய நிலைமை கொண்டு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கெலாம் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்து பால் வந்து நல்லா ஊறும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால சாப்பிட்றதுனால இடுப்பு எலும்பு வந்து நமக்கு கொஞ்சம் வலுவாக இருக்கும். நம்மளோட உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா தெம்பாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு சோர்வாக இருக்கவங்க, டயர்னஸாக இருக்கவங்க, உடம்பு கால் கை கால் வலிக்குது அவங்க அப்படி இருக்கவங்களுமே சாப்பிட்லாம். யார் வேணாலுமே சாப்பிட்லாம் இந்த மருந்தை. சாப்பிட்னே கொஞ்சம் காரமாக இருக்கும், மத மதன்னு இருக்கும் வாய், அவ்வளோதான். நீங்கள் காரமாக இருக்குங்க ஸ்வீட்னஸ்க்காக எவ்வளோ தேன் சேர்க்கணுமோ அவ்வளோ தேன் சேர்த்துக்கோங்க. இதை சாப்பிடுங்க, உண்மையிலேயே ரொம்பவே நல்லது உடம்புக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் வீட்டில் செய்ய முடிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வந்து கடையில் வாங்கி சாப்பிடுங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.